எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்துங்க ஒரு பென்ஷன் சம்மந்தமான ஒரு சின்ன வீடியோங்க. ரீசெண்டாக நானும் இப்போ ஒரு ரிட்டையர் ஆனேங்க, ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்லேருந்து. இதில் என்ன தெரியுங்களா, இப்போ நமக்கு வந்து பென்ஷன் வந்து ஜாஸ்தி வேணும். இப்போ நமக்கு ஒரு 10,000 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் மாதம். அது வந்து ஒரு 10,800 பக்கத்தில் நம்மளால் அதை ஜாஸ்தி பண்ண முடியும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோங்க. ஆக்சுவலாங்க நம்ம பென்ஷன் இப்போது எலிஜிபிள், இப்போ 58க்கு அப்புறம் நம்ம பென்ஷனுக்கு எலிஜிபிள் இல்லைங்களா? அப்போ நம்ம போய் பென்ஷனுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னாக்கா டெஃபர்டு பென்ஷன்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்க. டெஃபர்ட் பென்ஷன்னா இப்போ நம்ம 10,000 ரூபாய் நமக்கு பென்ஷன் கால்குலேஷன் பிஎஃப் ஆஃபீஸில் பண்ணுறாங்க. அந்த 10,000 கூட 4% ப்ளஸ் 4%, ஃபஸ்ட் இயர் 59 வயசில் 4% நம்மளால் ஆட் பண்ண முடியும். 60வது வயசில் திருப்பி 4%. அப்போது 4% 10,000தோட அந்த 4%ங்கிறது 400 ரூபாய். அப்போ 59வது வயசில் நமக்கு பென்ஷன் போதும்னா 10,400 ரூபாய் கிடைக்குங்க. இல்லை நான் 60வது வயசில் நான் பென்ஷன் வாங்கிக்கிறோன்னா இந்த 4% ப்ளஸ் 4%ங்கிறப்ப 10,800 ரூபாய் கிடைக்குங்க. ஆனால் நிறைய பேர் தப்பாக என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, இந்த 2 வருஷம் தள்ளி போட்டால் நமக்கு டபுள் பென்ஷன் கிடைக்கும்னு நிறைய தப்பான நியூஸ் வெளியில் வருதுங்க. அது அப்படி கிடையாது. நமக்கு வந்து ஃபஸ்ட் இயர் 59வது வயசில் 4%ம் 60வது வயசில் நம்ம வாங்குறோன்னா எகெயின் ஒரு 4%, அதாவது மொத்தமாக 8% ஜாஸ்தி கிடைக்கும். 2 இயர்ஸ் மட்டும்தான் நம்மளோட பென்ஷனை நம்ம தள்ளி போட முடியும். அப்போது இதில் இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, நம்ம வந்து 58ல் நம்ம 10,000 வாங்குறோன்னா அது கண்டினியூஸாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அந்த 10,000. அந்த பென்ஷனுங்கிறது அவங்க பென்ஷன் கால்குலேஷனை பண்ணுறது படி வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம DEFFERD PENSION போயிட்டோன்னா 58 வயசுலேயும் 59, 60 2 வயசுலேயும் வராதுங்க. 2 வருஷமாக வராது. 60வது வயசுலேருந்து தான் வரும். அந்த 60வது வயசுலேருந்து 10,800ங்கிறது நம்மளுடைய டெத்து வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளோட டிமைஸ் வரைக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்டுனாக்கா, சிலவங்க இப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதம் மாதம் 10,000 பென்ஷன் வருது இல்லைங்களா, அதை நம்ம ஒரு ஆர்டி மாதிரியோ பேங்க்லேயோ ரெகுலர் டெபாசிட்டோ இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டால் அதில் நமக்கு ஒரு மந்த்லி மந்த்லி ஒரு சேவிங் மாதிரி இருக்கலாம். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். இந்த 2 வருஷத்துக்கு நமக்கு ஏதாவது எமர்ஜென்சி செலவுனால யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் DEFFERD PENSION போக வேண்டாம்னு முடிவு பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ 10,000 கிடைக்குதுன்னா 10,000 நம்மளோட லைஃப் லாங் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணலாம்.
இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படிங்கிறப்ப இது பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி 4% ப்ளஸ் 4% போய்க்கலாம். இதில் இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஸ்பௌஸ், நம்மளுடைய இப்போ ஆணாக இருந்தால் அவங்களுடைய ஒய்ஃபையோ இல்லை பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய ஹஸ்பண்டையோ தான் நம்ம நாமினியாக போடுறோம். அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போகும். அவங்களுடைய 25வது வயசு வரையோ அல்லது கல்யாணம் வரையோ எது சீக்கிரம் வருதோ அப்போ அந்த பென்ஷனை கட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம எவ்வளோ வாங்கிட்டு இருக்கோமோ அதோட பாதி தான் நம்மளுடைய வாரிசுங்களுக்கு போகுங்க. இப்போது DEFFERD PENSION போகிறவங்க அந்த 2 வருஷம் 59, 60 2 வருஷம் பென்ஷன் வராது. 60 வயசுலேருந்து பென்ஷன் வரும். அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ அது கூட 8% மட்டும்தான் ஜாஸ்தி வரும். இது வந்து டெஃபர்ட் பென்ஷனோட ஸ்கீமுங்க. இப்போது ஒருத்தங்க வந்து 57 வயசில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களால வேலையை கண்டினியூ பண்ண முடியலன்னு அவங்க பிஎஃப் ஆஃபீஸில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு -4% தான் வருங்க. 57 வயசில் எனக்கு பென்ஷன் தாங்கன்னு நம்ம அப்ளை பண்ணினா ஃபார்ம் 10Dன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபார்ம் அப்ளை பண்ணினா நமக்கு இப்போ +4% கிடைக்கிற மாதிரி -4% பண்ணுறாங்க. அதாவது 57 நம்ம வாங்குகிறோன்னா இப்போ இதுவே 10,000 ரூபாய் அந்த அவங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி பென்ஷன் வருதுனாக்கா 10,000த்தில் 400 கம்மி பண்ணிடுவாங்க. இப்போ 960 ரூபாய் தான் அவங்களுக்கு 57வது வயசுலேருந்து பென்ஷன் வேணும்னா கிடைக்கும். அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணலான்னா ஸ்கீம் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று அவங்க வாங்கி கொடுத்துட்டோங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் படி அவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் தள்ளி போட்டு 58 வயசுலேருந்து அவங்களுக்கான அந்த ரெகுலர் பென்ஷன் அந்த 10,000 கால்குலேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா 10,000 ரூபாவே அவங்களால வாங்க முடியும். -4 வராது. ஏன்னா எனக்கே இந்த விஷயங்கள் வந்து பென்ஷன் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது. அப்போ இந்த மாதிரி தானே எல்லாம் நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன வீடியோ போட்டேன். உங்களுக்கும் இந்த பற்றி ஏதாவது வேறு ஏதாவது ஸ்கீம் சர்டிஃபிகேட்டோ இந்த மாதிரி டெஃபர்ட் பென்ஷன் பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேங்க. ஓகேங்க, பாய், thank you.